முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதாவது ஒரு செடி வளர்க்குறதுக்கு உண்டான க்ரோ பேக் அல்லது தொட்டி, இது போல் பை, எதை வேணாலும் சொல்லலாம். இப்போ ஆடிப்பட்டம் அப்படின்றதுனால நான் இது எல்லாத்தையுமே வந்துட்டு இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போது நம்ம சின்ன வயசில் கீழே தான் வச்சு நம்ம செடிகள்லாம் வச்சுருப்போம். ஆனால் இப்போ மாடி தோட்டம் அப்படின்றதுனால ஏதாவது ஒரு பேக் வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு தேவை. செடி அப்படின்றது ரொம்ப சென்சிட்டிவ், அது இல்லாமல் எதை வச்சாலும் வளரக்கூடியது. அதாவது நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் கேனோ அல்லது க்ரோ பேக்கோ அல்லது ஃப்ரிட்ஜ் பாக்ஸோ எதில் வச்சாலும் ஈஸியாக வளரக்கூடியது. ஆனால் எந்தெந்த செடி எந்தெந்த க்ரோ பேக்கில் வைக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அதே போல் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மாடி தோட்டத்தில் முக்கியமாக இந்த க்ரோ பேக் தான் வந்துட்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஏன் அப்படின்னாக்கா இது வந்து ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒவ்வொன்று க்ரோ பேக்குக்கும் ஒவ்வொரு ஜிஎஸ்எம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒரு க்ரோ பேக்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து வருஷமாவது வரும். அதனால் நம்ம இந்த க்ரோ பேக்கை வந்துட்டு மாடி தோட்டத்தில் நிறைய பேர் வந்துட்டு பண்ணுறாங்க. அதாவது ரொம்ப அதாவது பைசா இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் கூட நம்ம வைக்கலாம். செடி வந்து எதில் வச்சாலும் வளர்ந்துருங்க. முக்கியமாக அதுக்கு இயற்கையான உரங்கள், இயற்கையான பூச்சி தெளிப்பு இதை மட்டும் கொடுத்தா நமக்கு போதுமானது. அதே போல் நம்ம இருபது லிட்டர் can இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட நம்ம வளர்க்கலாம். அதில் கூட தாராளமாக வரும். முக்கியமாக என்ன பண்ணணும்னாக்கா இருபது லிட்டர் கேனில் நம்ம அவுட்டரில் பெயிண்ட் அடித்து வைக்கணுங்க. ஏன் அப்படின்னாக்கா வெயில் காலத்தில் பாசி பிடிக்கிறதுக்கு அது வந்து வரும், அதாவது பாசி வரும் அப்படின்றதுனால நம்ம வந்துட்டு அதில் வந்துட்டு பெயிண்ட் அடித்து வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது இப்போ நம்ம எந்தெந்த செடியை எந்தெந்த க்ரோ பேக்கில் வச்சா நல்லா வளரும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இப்போ பொதுவாக ஒரு கொடி வகைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, இப்போ சாதாரணமாக இந்த கொடியெலாம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சொரக்காய் கொடி. ரெண்டுக்கு மேலே நம்ம நடும்போது என்ன ஆகுனாக்கா சத்துக்கள் எல்லாமே பிரித்து போகிறதுனால சரியான ஈல்டு கிடைக்காது. அதுவும் இல்லாமல் பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் இதெல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போது fifteen into fifteen grow bag அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ரெண்டு தான் நடணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து மூணு நாலு நட்டுருக்கேன். ஏன்னா இதில் வந்துட்டு விதை வந்துட்டு சரியாக வளருதான்னு பார்க்கறதுக்காக அதில் மீதி எல்லாத்தையுமே எடுத்துட்டு ரெண்டு மட்டும்தான் நான் வந்து அலோவ் பண்ணுவோம். நிறைய பேர் பண்ணுற தப்பு, அதனால் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் நம்ம வந்துட்டு கொடி வகைகளை ரெண்டு கொடிக்கு மேலே அலோவ் பண்ணாதீங்க. கொஞ்சம் வளர்ந்துடுச்சுனாலும் அதை பிடுங்கிறதுக்கு நமக்கு மனசே வராது, அப்படியே விட்டுடுவோம். அப்புறம் நமக்கு ஈல்டுன்றது சுத்தமாக கிடைக்காம போயிடும். அதனால் கண்டிப்பாக ரெண்டு மட்டுமே வந்து அலோவ் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு நாலு செடி வைக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ஆழமானது, ரொம்ப அகலமானது.
அதாவது ரொம்ப காசு இல்லை, என்னால் க்ரோ பேக்லாம் வாங்க முடியாது அப்படின்றவங்க இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை நம்ம வாங்கி வைக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறுரூபா தான் வரும். அதாவது நம்ம பழைய ஃப்ரிட்ஜ் பாக்ஸு கடை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு கேட்டிங்கனாக்கா இது நூறுரூபா தான். இதை வாங்கிட்டு வந்து நம்ம தாராளமாக ஒரு நாலஞ்சு க்ரோ பேக்கோடைய காஸ்ட்டை வந்துட்டு குறைக்கலாம். இது ஒரு முறை வச்சுட்டாக்கா அது பாட்டு இருக்குங்க. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் என்கிட்ட அஞ்சு வருஷமாக இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதனால் உங்களால் மாடி தோட்டம் வைக்க முடியல அப்படின்னாக்கா, அதாவது க்ரோ பேக் வாங்க முடியல, காசு இல்லைனாக்கா நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வந்து வைக்கலாம். அடுத்தது முக்கியமானது, கொடி வகைகளுக்கு நம்ம பந்தலில் ஏற்றி வர்ற வரைக்கும் இதே போல் கயிறு கட்டி ஏற்றி விடுறது நல்லது. அடுத்தது இப்போ நம்ம கொடி வகைகளுக்கு எந்த மாதிரி க்ரோ பேக் வச்சோம் வைக்கணும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். அடுத்தது செடியெலாம் எந்தெந்த மாதிரி க்ரோ பேக்கில் வைக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். இப்போ டுவெல் இன்ட்டு டுவெல் க்ரோ பேக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செடி வகைகள் வந்து வைக்கலாம். இதில் வந்துட்டு வெண்டை, கத்திரி, தக்காளி, கொத்தவரை இது போல் எல்லாத்தையுமே வைக்கலாம். நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான். இந்த டுவெல் இன்ட்டு டுவெல் க்ரோ பேக்கில் அதாவது க்ரோ பேக் வாங்க முடியல அப்படின்றதுக்காக ரெண்டு செடி நடுறாங்க. அந்த மாதிரி நடக்கூடாது. இப்போ நான் இந்த பேக்கில் ஒன்று தான் நட்டிருக்கேன். இது எவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அடுத்தது தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்துட்டு ஒன்று தான் நட்டிருக்கேன். அடுத்தது சோளம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று தான் நட்டிருக்கேன். அடுத்தது அகலமான க்ரோ பேக், கீரைக்குனே தனியாக க்ரோ பேக் இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு நான் கீரை போட்டிருக்கேன். அது கூடவே வந்து கருமஞ்சள் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ மஞ்சள் வகைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அரை அடி ஆழம் இருந்தாலே போதும், ரொம்ப ஆழம்ன்றது தேவையில்ல. இந்த கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் இந்த மாதிரி வகைகள் போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம ரெய்னி லீலாம் இருக்குது பார்த்தீங்களா, பூச்செடி, அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி அகலமான க்ரோ பேக்கில் நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். அடுத்தது இன்னொன்று வந்து ஃபிஃப்டீன் இன்ட்டு டுவெல் அப்படின்னு ஒரு க்ரோ பேக் இருக்குது. அது வந்து இந்த கத்திரி செடியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது காட்டுத்தனமாக வளரக்கூடியது, வேர் வந்துட்டு ரொம்ப அகலமாக போகும். அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபிஃப்டீன் இன்ட்டு டுவெல் இந்த க்ரோ பேக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்துட்டு ஒரே ஒரு கத்திரி செடி மட்டும் வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்து இது வந்து தம்பட்டவரன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஒரு காட்டுத்தனமாக வளரக்கூடிய ஒரு செடி. அதுவும் வந்துட்டும் ஒரே ஒரு செடி தான் வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம டோல் இன்ட்டு டோல் இருக்குது பார்த்தீங்களா, அதிலே வந்துட்டு நம்ம இந்த இது வந்துட்டு கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, இதை வச்சுருக்கேன். அடுத்தது தக்காளி செடி வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு நல்லபடியாக வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். அதனால் நம்ம எந்த சைஸ் க்ரோ பேக்குக்கு எந்த மாதிரி அதாவது செடிகள் வைக்கணுன்றத பார்த்து வச்சோம் அப்படின்னாக்கா நல்ல ஈல்டு நம்ம எடுக்கலாம். நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது பழமரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கும்போது நம்ம பெரிய கேன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வைக்கலாம். அல்லது twenty four into twenty four பெரிய சைஸ் க்ரோ பேக், அது இங்கே இருக்குது காட்டுறேன் நான், அதை கூட நம்ம வந்து வைக்கலாம். இப்போது twenty four into twenty four இந்த மாதிரி க்ரோ பேக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழமரங்கள் ரொம்ப பெருசாக வளரக்கூடியதை நம்ம இதை வச்சுக்கலாம்.
இது வந்துட்டு உங்களுக்கு அகலமாகவும் இருக்கும், அதே டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஆழமாகவும் இருக்கும். அப்போது பெரிய சைஸ் பழமரங்கள் வளர்க்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி க்ரோ பேக் வந்து செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் எந்தெந்த க்ரோ பேக் சைஸில் என்னென்ன மாதிரி செடிகள், முக்கியமாக twenty four into twenty four எப்படி, twelve into twelve, fridge பாக்ஸில் என்ன வைக்கலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்தோம். இன்னொரு மாடி தோட்ட நிகழ்ச்சியில் இன்னொரு செடியை பற்றி பார்க்கலாம்.